நடிகை பார்வதி ஜீ தமிழ் தொடரின் மூலம் தொலைக்காட்சியில் நடிகையாக அறிமுகமானார். இவரது லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இணையத்தை கலக்கி வருகின்றன. ஜீ தமிழில் ஒளிபரப்பான புது புது அர்த்தங்கள் தொடரில் பல வருடங்கள் கழித்து நடிகை தேவயானி நடித்தார். இவரின் மருமகளாக பார்வதி நடித்தார். தேவயானி சின்னத்திரைக்கு மீண்டும் வந்த தொடர் என்பதால் இது மக்களிடையே பெரிதும் வரவேற்பை பெற்றது. பார்வதி ஒரு பிரபல சன் டிவி தொகுப்பாளர், நடிகை மற்றும் கார்ப்பரேட் தொகுப்பாளர். புது புது அர்த்தங்கள் தமிழ் சீரியலில் கதாநாயகியாக நடித்தார். இயக்குனர் லோகேஷ், அர்ஜுன் தாஸ் மற்றும் பல பிரபலங்களை பார்வதி பேட்டி எடுத்துள்ளார். சன் நெட்வொர்க் தமிழ் சேனல்களில் பல நிகழ்ச்சிகளை உதாரணமாக வணக்கம் தமிழா, திரைப்பட ஆடியோ வெளியீடு போன்றவைகளை தொகுத்து வழங்கியுள்ளார். அவர் இரண்டாயிரத்து பத்தொன்பது சிறந்த ஆங்கர் திராபியை வென்றார். இவர் மேலும் இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டில் இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு ஐகானிக் உமன் ஆஃப் இன்ஸ்பிரேஷனுக்கான I W F விருதை பெற்றார். பார்வதி ஜீ தமிழில் ஒளிபரப்பான சூப்பர் குயின் போட்டியில் கலந்து கொண்டார். தொகுப்பாளராக மட்டும் இல்லாமல் பாடல்களும் இவர் நன்றாகவே படுவார். இவர் சமீபத்தில் வெற்றி நடை போட்ட சன் டிவியின் எதிர்நீச்சல் சீரியலின் இரண்டாம் பாகத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். பார்வதி அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வதை வழக்கமாக வைத்துள்ளார். அந்த புகைப்படங்களை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அடிக்கடி வெளியிட்டும் வருகிறார். தற்போது கருப்பு வெள்ளை நிற புகைப்படத்தை வெளியிட்டு ரசிகர்களின் மனதை கவர்ந்துள்ளார். இந்த புகைப்படத்தில் பழைய கால நடிகையாக மாறியுள்ளார்.